ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணி சார்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்க, இறையருள் குருவருள்.
சிறப்பு சிறப்புங்க ஐயா. ஐயா, கடந்த எபிசோட்ல ஒவ்வொரு ராசிக்கான விளக்கங்கள், அதாவது ஒட்டுமொத்த ரகசியம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. எல்லாம் ஆவால் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, ஐயா என்ன ஐயா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதை மட்டும் பேசாம விட்டுட்டீங்களே அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம தனுசை பத்தி பேசிடலாம் ஐயா.
கண்டிப்பா நிச்சயமா சொல்லிடலாம்.
சொல்லுங்க ஐயா.
மித்ரா டிவி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். தனுசு குருவனுடைய ராசி, காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது வீடு. மூலம், பூராடம், உத்திராடம் மூன்று நட்சத்திரங்களும் உள்ளடக்கியது. மூலம் நான்கு பாதம், பூராடம் நான்கு, உத்திராடம் ஒன்று, மொத்தம் ஒன்பது பாதம் அங்க இருக்கும். மீதி மூ உத்திராடம் மூணு பாதம் மகரத்துக்கு போயிடும்.
மகரத்துக்கு
அப்ப இவங்க தனுசுக்காரங்களுக்கு கேது அங்க வந்துருச்சு, சுக்கிரன் அங்க வந்துருச்சு, சூரியன் அங்க வந்துருச்சு.
சூரியன் ராசி.
இந்த காம்பினேஷன்ல தான் இவங்களுடைய நேச்சர் இருக்கும்.
ம்
அது குருவோட வீடு. அப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாவது வீடா வந்திருக்கு காலச்சக்கரத்துக்கு. நீங்க கொடுப்பனை பண்ணாம புண்ணியம் பண்ணாம தனுசுல பிறக்க முடியாது. சார் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், அது வேற கணக்கு. கடவுளாவே இருந்தாலும் கஷ்டம்தான், இல்லாம வாழ முடியாது. கொரோனாவில் எத்தனை கோயில் பூட்டி வச்சிருந்தாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, காலத்தின் கட்டாயம்.
ஆமாங்க.
ஆனா பொதுவான ஒரு கருத்து, தனுசில் கிரகங்கள் இருந்தாலும் தனுசு ராசியில பிறந்திருந்தாலும் உங்களுக்கு பின்னாடி ஒரு அதிர்ஷ்டமும் வெற்றியும் ஒளிஞ்சிருக்குங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. தனுசுக்கு அவ்வளவு பவர் இருக்கு. வில் அம்பு அதோட சிம்பிள், இலக்கை நோக்கிய பயணம். அவங்களுடைய தோல்வி அவங்களை காயப்படுத்தாது, தோல்வி அவங்களை சோர்வடைய விடாது. ஜெயிச்சிருவேன், அடுத்த ஹோப் இருக்கு எனக்கு, அடுத்து ஜெயிச்சிருவேன், முன்னேறிடுவேன்னு நம்பிக்கையோடவே டெய்லி நகர்த்துறவங்க யாருன்னா பன்னெண்டு ராசியில தனுசு தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ராசி வந்து தனுசு. அந்த தனுசு வந்து கோதண்ட வீடுன்னு பேர். எதுங்க?
கோதண்ட வீடு.
உம் ஏன்னா ராமரோட வில்லம்பு அங்கதானே இருக்கு.
ஆமாங்க.
இப்ப கோதண்ட ராமர்னு தானே பேரு. அந்த வீட்டுக்கு பேரு கோதண்ட வீடு அப்படின்னு பேரு. அப்ப தனுசு அப்படிங்கிறது ஒரு பவோண்ட் ஏரோ,
ம்
வில்லம்பு இருக்கும். இப்படி வந்து ஒரு அற்புதமான ஒரு ராசியா தனுசு சொல்லப்படுது. ராசிநாதன் யாருன்னா குரு. ராசிநாதன் அவர் எட்டாம் இடத்துல போய் உச்சமாவார்.
குரு.
எங்க உச்சமாவார்?
எட்டாம் இடத்துல.
ரெண்டாம் இடத்துல நீசமாவார். ராசிக்கு எட்டில் உச்சம், ரெண்டில் நீசம்.
ரெண்டு நிமிஷம்
அப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு எட்டுல உச்சமாகறதால எட்டாம் இடம்ங்கிறது என்னன்னா பேராசை. எட்டாம் இடம்னா பிரம்மாண்டம். அப்ப இவங்க பிரம்மாண்டமா போய் ஏதாவது செஞ்சு மாட்டிக்குவாங்க.
பிரம்மாண்டமா போய் எதையாவது செஞ்சு பொருளாதாரத்தை இழந்துருவாங்க. இதுல இவங்க கவனமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
கவனமா இருக்கும்.
நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து அப்பாவோட வளர்ச்சி கம்மியா இருக்கும், ரொம்ப கம்மியா இருக்கும். போராடிக்கிட்டே தான் இருப்பார் அப்பா, அலைஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். தனுசு ராசிக்காரங்களோட தனுசு லக்னம் தனுசு ராசி எடுத்து பாருங்க, தந்தையாரோட வளர்ச்சி போராட்டத்திலேயே தான் இருக்கும்,
ம்.
போராட்டத்திலேயே தான் இருக்கும். என்ன காரணம்னா அப்பாங்கிற கிரகம் போய் சூரியன் லாபஸ்தானத்துலதான் நீசமாகிறார். எங்க அப்ப அவருக்கு லாபமே இருக்காது, ஓடிக்கிட்டே இருப்பார், போராடுறேன் முயற்சிக்கிறேன் அப்படின்னு.
லாபத்து
இது ஓடிக்கிட்டே இருந்தா அந்த தனுசோட வேலை. அப்போ தனுசு ராசிக்கு ராசிநாதன் குரு இரண்டாம் இடத்தில் நீசம். ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன?
மகர வீடு, பணம், குடும்பம், வாக்கு.
பணம், குடும்பம், வாக்கு, தனம். நிறைய நேரம் இவங்களால கமிட்மெண்ட்டை காப்பாற்ற முடியாது. வாக்குஸ்தானத்துல குரு நீசம். ராசிநாதன் போய் ரெண்டாம் இடத்துல நீசமாயி எட்டாம் இடத்தை பார்ப்பார். அப்ப இவங்களுக்கு இயற்கையாகவே ஸ்கின் தொந்தரவு இருக்கும், பல் பிரச்சனை, கண் தொந்தரவு இருக்கும். அது காலச்சக்கரத்துக்கு பத்தாவது வீடு, இவங்களுக்கு ரெண்டாவது வீடு மகரம்.
ம்.
அப்ப ரெண்டுல நீசமாயி பத்துலயும் நீசமாயிடுறாரு. அப்ப தொழில்ல ஒரு லாஸை சந்திச்சு மேல வராத தனுசே கிடையாது. ஒரு லாஸ் பண்ணி மேல வராத தனுசே கிடையாது.
மேடம்.
சார் நான் தொழில் பண்ண லாஸ் ஆனேன்னு சொல்லாத தனுசை நீங்க விரல் விட்டு தான் இது எயிட்டி நைன்டி பர்சன்டேஜ் பொருந்திடும். அவங்களால அப்படித்தான் வாழ முடியும். தனுசுக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்கு. அந்த தனுசு குரு வீடு தனுசு, அது ரெண்டாம் இடத்துல நீசமாயி அங்க இருக்கிற குரு எங்க பார்ப்பாருன்னா ஆறாம் இடத்தை பார்ப்பாரு, எட்டாம் இடத்தை பார்ப்பாரு, பத்தாம் இடத்தை பார்ப்பாரு.
ம்.
அப்ப ரெண்டு ஆறு பத்து. நிறைய தனுசு ராசிக்காரர்கள் உணவு சார்ந்த தொழில் செய்யறவங்க இருப்பாங்க.
ம்.
எப்படி தொழில் செய்யறவங்க இருப்பாங்க.
உணவு சார்ந்த விஷயம்.
விளையாட்டில் ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். விளையாட்டில் இல்ல அவங்க குடும்பத்திலேயாவது ஒருத்தர் விளையாட்டுக்கு போறதுல ஆர்வமா இருப்பார். இல்ல இவங்க குடியிருக்கிற இடத்துலயாவது விளையாடுற மைதானமாவது வந்துடும்.
ம்.
வீட்டுல பாத்தீங்கன்னா பேட்மிண்டன், செட்டில், பேட்டு என்னென்னமோ வச்சிருப்பாங்க. விளையாட்டு பொருள்கள் இல்லாத தனுசே இருக்காது. அப்படி ஒரு அமைப்பு. இந்த தனுசு ராசிக்காரர்கள் எட்டாம் இடத்துல அவருடைய ராசிநாதன் நாலு குடையவனும் லக்ன ராசிநாதனும் எட்டுல தான் உச்சமாகறாங்க. அப்ப இவங்க தாயாருக்கு உடல் பாதிப்பு, மனம் சார்ந்த தொந்தரவு, உடலுக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் இந்த தனுசு ராசிக்காரருடைய தாயார் வாழ்றாங்க. நிறைய பேர்த்துக்கு சர்ஜரி, குடும்பத்துல அம்மாவுக்கு இவங்களுக்குமான உறவுல கசப்பு. ஒண்ணு அம்மா பேசி கொள்ளும், இல்லைன்னா பேசாம கொள்ளும். அப்படித்தான் உட்கார்ந்துருக்கும், அமைதியா இருக்கு, இல்லைன்னா பேசிக்கிட்டே இருக்கும். நிறைய தனுசு ராசிக்காரர்களோட வீட்லயோ அல்லது உறவுகள்லயோ யாராவது ரொம்ப தெரிஞ்சவங்க வாத்தியார், டீச்சர், ப்ரொஃபஸர் இருப்பாங்க.
ம்
ஆனா அதுவே ப்ரொஃபஸர் வீடு தான், ப்ரொஃபஸர் வீடு தான் தனுசு, பேராசிரியர் வீடு.
ம்
அவங்க ஃபேமிலிக்குள்ள இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு. உயர்ந்த பதவியில் இருப்பாங்க அவங்க ஃபேமிலிக்குள்ள. வெளிநாட்டுல இருக்கிறவங்க இருப்பாங்க அவங்க ஃபேமிலிக்குள்ள. சார் எனக்கு என் சித்தி மகன் வெளிநாட்டில் இருக்காரு, என் அண்ணன் மகன் வெளிநாட்டில் இருக்காரு, என் மகனே வெளிநாட்டில் இருக்காரு, ஏன் நானே வெளிநாட்டில் இருந்துட்டு தான் வந்தேன். இப்படி வந்து தனுசு சொல்லும். இரண்டாம் வீடு சனியினுடைய வீடு, மூன்றாம் வீடும் சனியினுடைய வீடு. ரெண்டுக்கும் மூணுக்கும் உடையவர் சனீஸ்வரன். ரெண்டு வருமானம், மூணு மாற்றம். அப்ப இவங்க வருமானத்துல எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஏற்ற இறக்கமாவே இருக்கும், ஒரே சீரா போகாது. ஒரு மாசம் ஒரு லட்சம் வருது சார், ஒரு மாசம் ஒண்ணு இல்லை சார், ஒரு மாசம் நல்லா இருக்கு சார், ஒரு மாசம் நல்லா இருக்கு சார். ஆனா தனுசு ராசியில் பிறந்தவர்கள் புகழ் மிக்கவர்கள். அவங்க வேலை செய்யற இடம், அவங்க தொழில் சார்ந்த இடம், அவங்க வீட்டுல குடும்பத்துல இவங்களை ஒரு முக்கியஸ்தரா வச்சு பார்ப்பாங்க. இவங்க போனா இவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கண்டிப்பா கிடைக்கும். இவங்க கௌரவத்துக்கு பங்கம் வந்தா, இவங்க சொல்றது யாரும் கேட்கலன்னா அந்த இடத்துல போய் இவங்க நிக்க மாட்டாங்க.
நூற்றுக்கு நூறு உண்மை ஐயா.
தனுசுக்கு வந்து அப்படி ஒரு குணம் இருக்கு. யாரை நம்பி நான் இல்லை, அவன்லாம் ஒரு ஆளா, அப்படி போய் அவங்ககிட்ட நின்றுட்டு என் வேலையை நான் சாதிச்சுக்கணுமா, அவசியமே இல்லை. அப்புறம் டக்குன்னு கோபம் வந்து வார்த்தை விடுறதும் தனுசு தான். ஆன்மீகத்தில் தலைத்தவர்கள். பூஜா ரூம் எல்லாம் உட்கார்ந்தாங்கன்னா தியானத்துல மெடிடேஷன்ல பூஜையில உட்கார்ந்தாங்கன்னா உருகி உருகி கும்பிடுவாங்க. குலதெய்வத்தை அவ்வளவு லவ் பண்ணுவாங்க சார்.
எதனாலங்க சார் அது நடக்குது?
அஞ்சாம் இடத்துல சூரியன் உச்சம் அல்ல,
ம்
அஞ்சாம் இடத்துல அஞ்சு கூடவே ரெண்டுல உச்சம் அல்ல, அஞ்சு கூடவே ஆஹ் இவங்களால கொடுத்த விஷயத்தை வந்து கமிட்மெண்ட்டை நிறைவேற்ற முடியாது.
சூரியன் உச்சம், ரெண்டுல உச்சம், செவ்வாய் உச்சம்.
ஆனா கமிட்மெண்ட்டை நிறைவேற்றுறதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க. வாங்கின பணத்தை எப்படியாவது திருப்பி கொடுத்துடணும், இவங்களை நம்ம ஏமாத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல தீவிரமா இருப்பாங்க.
ம்
இதுல பாருங்க, இவங்களோட ரெண்டாம் அதிபதி போய் அஞ்சாம் இடத்துல நீசமாகிறார். இவங்களால கமிட்மெண்ட்டை நிறைவேற்ற முடியாம பேரும் கெடும். அதுவும் நடக்கும்.
ஒரு ராங் கமிட்மெண்ட் கொடுத்த மாதிரி ஆகும்.
ஆமா, கொடுத்தோம்னா பேரு கெடும். அதனால அந்த வர்ற சூழ்நிலை பார்த்துட்டு கமிட்மெண்ட் கொடுக்கணும். அரசு பணியில் இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்க, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, வெளிநாடு போறவங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க, காணாம போனவங்க, இதெல்லாம் தனுசு.
ம்
தனுசு ராசிக்காரர்களுக்கு வீட்டுல யாராவது ஒருத்தர் நண்பர்களோ உறவுகளோ பக்கத்து வீட்டுக்காரங்களோ ரொம்ப தெரிஞ்சவங்க யாராவது விஸ்வநாதன் பேருடையவங்க இருப்பாங்க. எப்படி?
விஸ்வநாதன்.
ஏன்னா ராமருக்கு ஆஞ்சநேயர் விசுவாசமா இருந்தார். அங்கதான் ராமரோட ஆஞ்சநேயரோட மூல நட்சத்திரம் இருக்கு. விஸ்வநாதன் யாராவது இருப்பாங்க.
இல்லாம இருக்க மாட்டாங்க. கேது நட்சத்திரமே அங்கதான் இருக்கு.
ம்.
குரு கேது நகை அடமானத்துக்கு போயிருச்சு, நகை பூரா வித்துட்டேன், கடன் ஆயிருச்சு, வட்டி கட்டுறேன், கடன் வாங்கி கொடுக்க முடியாம சூழல் இருக்கிறேன், இதெல்லாம் தனுசு. சுக்கிரன் குரு அங்க சுக்கிரன் நட்சத்திரம் குரு வீட்டில். அப்ப வயசு வித்தியாச திருமணம் இருக்கும். எட்டு வயசு பத்து வயசு வித்தியாசம். காதல் திருமணம் உண்டு, கலப்பு திருமணம் உண்டு. காதல் திருமணம், கலப்பு திருமணம்.
கலப்பு திருமணம்.
நான்கு வயது இடைவெளியில் திருமணம் செய்து கொண்டிருப்பார்கள்.
ம்.
சுக்கிரன் இருபது, குரு பதினாறு. நான்கு வயது இடைவெளியில் திருமணம் செய்தவர்கள்.
நான்கு வயது
ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவெளி உண்டு. எப்படி?
ஒரு குழந்தைக்கு
ஒரு குழந்தை இடைவெளி உண்டு. ஏன்னா கேது ஏழு, சுக்கிரன் இருபது. எப்படி? அப்ப ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவெளி உண்டு தனுசில் பிறந்தவர்களுக்கு.
இடைவெளி.
நிறைய பேர்த்துக்கு ஆண் வாரிசு அதிகமா கிடைச்சிருக்கு.
ம்.
குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும்தான் பெண். தனுசு ஆண் வாரிசு நிறைய, எழுபது சதவீதம் பேருக்கு ஆண், முப்பது சதவீதம் பேருக்கு தான் பெண் வாரிசு கிடைச்சிருக்கு. ஆனா இவர்களுக்கு பெண் வாரிசின் மேல் தீராத காதல் உண்டு. ஒரு பெண் குழந்தையை பார்த்தாங்கன்னா அவ்வளவு பிடிக்கும் தனுசுக்கு. ஏன்னா சுக்கிர நட்சத்திரம் அங்கதான் இருக்கு.
ம்.
ஐயோ எனக்கு ஒரு பெண் குழந்தை இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு இவங்களுக்கு ஆம்பளை பையன் பிறக்கிறதுல அவங்களுக்கு குடும்பம் எல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு கவுனெல்லாம் போட்டு போட்டோ எடுத்து வச்சிருப்பாங்க. தனுசு எவ்வளவு விஷயத்த ஒளிச்சு வச்சிருக்கு பாருங்க காலச்சக்கரம்.
கண்டிப்பா.
இதான உண்மை. இவங்களுக்கு பணம் இல்லாம வாழவே முடியாது. ரெண்டாம் அதிபதியே சனியா வர்றதுனால இவர்களிடம் கொஞ்சம் கஞ்சத்தனமும் இருக்கும். கொடுக்க மனசு வராது டக்குன்னு. இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், நான் நீங்க ஒரு நூறு ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. கொடுக்க கூடாதுன்னு இல்லை, அவங்க கிரகம் அவங்களை இயக்குது.
ஓ, சனி இருக்கிறதுனால.
சனி இருக்காருல்ல, அப்புறம் அப்படித்தான் இருக்கும். இளைய சகோதரருக்கும் சகோதரிக்கும் கசப்பா இருக்கும். அப்படி ஒரு அமைப்பு. இவங்களுடைய உயர்கல்வி தடைபடும். ஆரம்ப கல்வி போராடி படிப்பார்கள், பிரேக் ஆகி படிப்பாங்க. டாக்குமெண்ட் விஷயமா, பூர்வீக சொத்து விஷயமா ஏதாவது வழக்கு வில்லங்கங்கள் இருக்கும். பூர்வீகத்துல வளரவே விடாது, வளர்ச்சியா இருக்காது. குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் திருமண வாழ்க்கை சரியில்லாதவர்கள், திருமணம் ஆஹ் ஆகி பிரிந்தவர்கள், திருமணமே இல்லாதவர்கள் உண்டு தனுசுல பிறந்தவங்களுக்கு. நாலாவது வீடு குரு வீடு, அங்க சுக்கிரன் உச்சம். கடன் வாங்கியாவது காரு வாங்குவேன், வீடு கட்டுவேன், இடம் வாங்குவேன்னு ஒத்த கால நிற்பாங்க. இல்ல இருக்கிற காரு புக்கு வச்சுட்டேன், இடத்தோட பத்திரத்தை வச்சு கடன் வாங்கிட்டேன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. இவங்க தாயாருக்கு அடிக்கடி உடல் ரோகம் உண்டு. ஆறு நாலு தொடர்பு.
ம்.
இரண்டாவது சொத்துக்கள் வாங்குறாங்கல்ல, அதுல வில்லங்கங்கள் பிரச்சனைகள் வரும்.
கணவன் மனைவியிடையே கசப்பில்லாத தனுசே இல்லை. கணவன் மனைவியிடையே புரிதல் குறைவு தான்.
கசப்பு இல்லாத தனுசு.
வெளியில வரும்போது இந்த மாதிரி ஒற்றுமையான ஜோடியை நான் இந்த உலகத்திலேயே பார்த்தேன் இல்லைம்பாங்க. ஆனா வீட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னு வைங்க, உருன்னு ஓடிட்டு இருக்கு வண்டி, இன்ஜின் மாதிரி. அது இயற்கை, அதுதான் அப்படித்தான் இருக்குது. பாதகாதிபதியே ஏழு குடையவன் ஆயிடுறான்ல, வர அதுதானே விதி, அனுபவிச்சு தானே ஆகணும்.
வாங்கி வந்து வரேன் இல்லைங்களா?
நாலாம் அதிபதி இருக்குல்ல குரு, அவர் போய் எங்க நீசமாகிறாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டுல.
ஆமாங்க. ம்.
அப்போ ஒரு சொத்துனால வில்லங்கம், ஒரு சொத்தை இழந்துட்டேன், ஒரு சொத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணம் போயிடுச்சு, ஒரு அட்வான்ஸ் கொடுத்து ஒரு இடத்துக்கு நிலத்துக்கு திருப்பி வாங்கிட்டோம், இப்படியெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. நாலாவது வீடு குருவோட வீடு.
குருவோட.
இவர்களுக்கு ஆரோக்கிய கெடுதி ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். சுகருக்கு, வயிற்று வலிக்கு, பேக் பெயின், நெஞ்செரிச்சல், அஜீரண கோளாறு, ஃபுட்டு சாப்பிட்டா ஒத்துக்கிறது இல்லை, இது ஏதாவது இருக்கும். இல்லாம இருக்க. இவங்க அம்மாவும் பேச தெரியாம பேசி மாட்டிக்குவாங்க, இல்லை பேசவே மாட்டாங்க. ஏன்னா நாலுக்கு ரெண்டாம் இடத்துல சனி நீசம், நாலுக்கு
ம். ரெண்டாம் இடத்துல.
அதே போல நாலுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சம், போல்டா பேசி மாட்டிக்குவாங்க. யாருக்கும் நோ காம்ப்ரமைஸ். தனுசு ராசியில் யார் பிறந்தாலும் மாமனார் மருமகன் மருமகள் உறவில் கசப்பே. எப்படி கசப்பு தான்.
கசப்பு.
ஒரு பத்து சதவீதம் ஒற்றுமையா இருந்த கிஃப்ட். ஆனா இவங்க மாமனார மாமியார நல்லா பார்த்துக்கிற குணம் உண்டு. அவங்களுக்கு புரியாது, புரிந்து கொள்வதற்கு கிரகம் அனுமதிக்காது. இப்ப பேசுற பாயிண்ட் எல்லாம் கோல்டன் பாயிண்ட்ஸ்.
Golden rules.
ஆமா ஆமா, எங்கேயுமே கிடைக்காது. அடிப்படையில அத்தனை விஷயத்தை மகரிஷிகள் வச்சுட்டு போயிட்டாங்க.
கண்டிப்பாங்க.
அத்தனை விஷயத்தை வச்சுட்டு போயிட்டாங்க அடிப்படையில. அப்ப தனுசுக்கு பாருங்க, அப்ப நாலாம் இடத்துல புதன் நீசம். அப்ப டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனை, சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, உயர்கல்வியில தடை, உயர்கல்வியில போராட்டம். இவங்க தான் இந்த அடிக்கடி இந்த பேர் மாத்துறவங்க.
ம்.
இவங்க அம்மாவுக்கே ரெண்டு பேர் இருக்கும்.
ம்.
உங்க அம்மாவுக்கு ரெண்டு பேர் வச்சு கூப்பிடுவாங்க.
ரெண்டு பேர் இருக்கும்.
ஏன்னா புதன் அங்க நீசமாயிடுறாரு.
ம்.
அக்கான்னு கூப்பிடுவேன், அம்முன்னு கூப்பிடுவேன், ஆனா பேர் பார்த்தீங்கன்னா இன்னொரு பேரு. அப்படி இருக்கிறவங்க இருப்பாங்க. நாலாம் இடத்தில் புதன் நீசம், சுக்கிரன் உச்சம். இவங்க அம்மா எப்பவுமே அலங்காரம் பண்ணிக்குவாங்க, நல்லா வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க தன்னை. இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும். நல்ல உணவு சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. பொறுமையா உட்காந்து நல்லா சாப்பிடுவாங்க தாயார். நாளில் வந்து சுக்கிரன் உச்சரம் உச்சம் இல்லையா?
ஆமாம்.
இவங்க அம்மாவுக்கு புத்திர தோஷம் உண்டு. அந்த ஜாதகரே லேட்டா கிடைச்சிருப்பாரு, பிரசவ கஷ்டம் இருந்திருக்கும், கொடி சுத்தி பிறந்திருப்பாரு, குழந்தைகளால அவங்க அம்மாவுக்கு ஒரு மன உளைச்சல் இருந்திருக்கும். தனுசு ராசிக்காரரோட தாயாருக்கு சொல்றேன். தாயாதி வர்க்கத்தில் குழந்தை இல்லாதவர்கள் உண்டு.
ம்.
தாயாதி வர்க்கத்தில் ஆஹ் இருக்கிறவங்க இருப்பாங்க.
குழந்தை இல்லாம.
இவங்களுக்கு தாய்மாமனால் பிரயோஜனம் குறைவு. அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது தனுசு ராசிக்காரங்களுக்கு. வாங்கி வந்த வரம். ஆமா. முதல் குழந்தை ஐந்தாம் இடம், அங்க சனி நீசம்.
ம்.
அப்ப அந்த ஆரோக்கிய குறைபாடு, சின்ன சின்ன இஷ்யூஸ் முதல் குழந்தைக்கு வரும். ரெண்டாவது குழந்தை ஏழாம் இடம், ஏழு குடையவன் நாலுல நீசம். ரெண்டாவது குழந்தைக்கு ஒன்னா ஃபர்ஸ்ட் குழந்தைய விட ஹெல்த் பிரச்சனை இருக்கும். அவர் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா ரெண்டாவது குழந்தைக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துதான் மேலே ஏறுவாங்க. உள்ளூர் பதவிகளில் இருப்பவர்கள், அரசாங்கம் அரசியலில் இருப்பவர்கள், இவருக்கே கோயில் கட்டுற பாக்கியம் கிடைக்கும். கோயில் கட்டுவாங்க, கோயிலுக்கு போய் விழுந்து விழுந்து ஏதாவது செய்வாங்க, இதெல்லாம் இருக்கும்.
நான் ஆன்மீகத்துக்குள்ளேயே டிராவல் பண்ணுவாங்க நீங்க.
ஆமா, ஆன்மீகம் தான் உலகம். தனுசு ஆன்மீகத்தை விட்டுருச்சு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா கஷ்டம் வந்துடும். ஏன்னா அதை பண்ண சொல்லிதான் அது சொல்லுது.
ம்.
நீங்க பண்றீங்க பண்றீங்க பண்ணல, அதனால நல்லது கெட்டதுன்னு இங்க யோசிக்க கூடாது. ஆன்மீகத்துல டிராவல் பண்ணீங்கன்னா துன்பமாவது கம்மியா இருக்கும் உங்களுக்கு. அதனாலதான் மனநிறைவு கிடைக்கும். அந்த கோயிலுக்கு போனேன், இங்க விளக்கு போட்டேன், அங்க அர்ச்சனை பண்ணேன், இங்க பூஜைக்கு போனேன், இது இருந்துகிட்டே தான் இருக்கும், இல்லாம போகாது.
சிறப்பு. ஆனா நான் பொதுவா நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, தனுசு ராசி நிறைய பேத்துக்கு உதவி பண்றாங்க. நிறைய பேத்துக்கு ஒரு ஒரு உச்சத்துல இருக்காங்கன்னா மே மேஜரா இவங்க காரணமா இருப்பாங்க. நான் தான் அந்த வேலையை வாங்கி கொடுத்தேன், நான் தான் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி. ஆ.
ஹெல்பிங் மைண்ட் இருக்கும். காரணம் என்னன்னா, அதான் சொல்றேனே, அஞ்சாம் இடத்துல சூரியன் உச்சம், தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், மற்றவர்களுக்கு உதவி செய்தல், ஓடி ஓடி உதவி செய்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏ எனக்கு அந்த பொருள் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்கன்னா எங்க இருந்தாலும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப நீங்க எங்காவது வெளிநாடு வெளியூர் போறீங்கன்னா, ஐயோ நம்ம நண்பர் இருப்பார், அவருக்கு இதை வாங்கிட்டு போய் கொடுக்கலாமேன்னு கொடுப்பாங்க. இதெல்லாம் இந்த எண்ணமெல்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாசிட்டிவ் பிளஸ். ஆனா கண்டிப்பா பெரிய மனிதர்களோட தொடர்புல இருப்பாங்க.
ம்.
நிறைய செலிபிரிட்டிஸு, தனுசுல பிறந்திருக்கிறாங்களே செலிபிரிட்டிஸ் எல்லாம், அவங்களுக்கெல்லாம் நல்ல நட்பு இருக்கும். நல்ல தனுசுல பிறந்தா நம்ம வித்தக கவிஞர் பா விஜய், திரு பா விஜய் அவர்கள் தனுசு ராசி.
அப்புறம் ம். ஓ.
அவர் பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயா கூடயே டிராவல் பண்ணார் இல்லையா?
எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்?
இவரோட புத்தகத்தில அவர் தானே வெளியிட்டார். அப்போ
அவர் வச்சு இ- இயக்கியிருக்காரு இல்லைங்களா ஐயா ஒரு படம்?
கதை கலைஞருடைய கதை, கலைஞர் ஐயாவுடைய கதை வசனத்துல பா விஜய் சார் நடிச்சிருக்காரு, இளைஞன்.
ஆ. நடிச்சிருக்காரு. இளைஞ ஆ இளைஞ.
அப்ப தனுசு, அப்ப எவ்வளவு ஒரு அழகான விஷயத்தை அதை சொல்லுது பாரு. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு சார். அதே போல ஆறாம் இடத்துல ச சந்திர உச்சம், கற்பனை திறன் பயங்கரம்.
ம்.
கவிஞர் பாருங்க, எத்தனை பாட்டு, மூவாயிரம் பாடலுக்கு மேல ஹிட்டு தனுசு. ஆறாம் இடத்துல சந்திர உச்சம். இவங்களுக்கு பெண்களால் தான் பிரச்சனை வரும். பெண்களே எதிரியாவாங்க. கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும். இருந்தா வெற்றி, கவனமா இருந்தா வெற்றி. எட்டுக்குடையவன் ஆறுல இருந்து பன்னெண்டை பார்க்கறான்.
ம்.
ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் தனுசு ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்னதா இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தொந்தரவு எட்டி பார்க்கும், கவனமா இருக்கணும். சந்திரனே ஆறுல தான் உச்சமாகிறாரு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே தாயார்னால பிரயோஜனம் குறைவு.
நல்ல பாசமா இருக்கிற மாதிரி இருக்கும், கோபமா இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களால இவங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது, இவங்க அவங்கள கவனிச்சுக்க முடியாது. ஏதாவது ஒரு குற்றம் குறைபாடு இல்லாம வாழ முடியும். ஏழாம் இடம் புதனோட வீடு. மனைவி அறிவாளி, ஞானி, புத்திசாலி. இவங்களுக்கு பிறக்கிற முதல் குழந்தை வீரமா போல்டா எல்லாரும் வேணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தோட டிராவல் பண்ணிட்டு இருப்பார் முதல் குழந்தை. ரெண்டாவது குழந்தை அன்பா, இன்னசென்டா, சை டைப்பா, படிப்புண்டு நான் உண்டு என் வேலையை பார்க்கறேன் அப்படிங்கிற மாதிரி போவார். ஃபர்ஸ்ட் குழந்தை கோபம், வேகம், வீரியம் இதெல்லாம் ஜாஸ்தி, அப்படியெல்லாம் பண்ண முடியாது போ. செகண்ட் குழந்தை பாசம், அன்பு, அமைதி கலந்த குழந்தையா இருக்கு. கரெக்டா இல்லையா?
கரெக்டா கரெக்டு
யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு யாராவது தனுசு இருந்தா நீங்க யோசிச்சு பாருங்க, அப்படிதான் இருப்பாங்க.
இருக்காங்க இருக்காங்க.
எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், ராசிநாதன் உச்சம், மேக்சிமம் தீர்காயில கொடுத்துரும் தனுசு ராசிக்காரர்கள்.
ம்
இவர்களுக்கு கொஞ்சம் சக்திக்கு மீறி ஏதாவது செஞ்சு மாட்டிக்குவாங்க, தெரியாது நம்மளால முடியும்னு ஏதாவது இறங்கி. இவங்க எப்பவுமே சேமிப்பை வந்து கவனிச்சு பண்ணிக்கணும் ஃபியூச்சருக்கு. ஏன்னா ரெண்டுல குரு நீசமாகிறார், மகரத்துலதான் ராசிநாதன் அந்த வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல நீசமாகிறார், தனுசுக்கு ரெண்டாம் இடத்துல.
ம் ம்
அப்போ அங்க நீங்க கவனமா டிராவல் பண்ணி பணத்தை சேர்த்து வச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு காலத்துல பொருளாதார நெருக்கடியை கொடுத்துரும், பெரிய பிரச்சனை கொடுத்துரும். ஒன்பதாம் இடம் சூரியனோட வீடு.
ம்
இவங்களுக்கு இயற்கையாகவே குலதெய்வ ஆசீர்வாதம் உண்டு, முன்னோர்கள் ஆசீர்வாதம் உண்டு. முன்னோர்கள் ஆசீர்வாதம் மேக்சிமம் தனுசுல பிறந்தவங்க கொஞ்சம் புகழா வாழ்றாங்க.
ஆசீர்வாதம்
எவ்வளவு தோல்வி வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து ஒரு வாழ்க்கை வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிற யுத்தியை இவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது. ஒரு நாற்பது வயசுக்கு மேல வாழ்க்கைனா என்னன்னு உணரக்கூடிய சக்தியை தனுசு ராசிக்காரங்கனால மட்டும்தான் உணர முடியும். எப்பவெல்லாம் ஸ்ரீராமர் வழிபாடு பண்றாங்களோ அப்பவெல்லாம் அவங்க நல்லா டெவலப் ஆவாங்க, வளர்ச்சியை நோக்கி பயணிப்பாங்க. அவ்வளவு சக்தி அந்த இடம். கோதண்ட தனுசு பேரு, வில்லம்பு, இலக்கை நோக்கிய பயணம்.
எப்பவுமே இந்த இலக்கு இருக்கும் இல்லைங்களா?
ஆமா, நான் இதை சாதிக்கணும், நான் இதை செய்யணும், நான் இப்படி வரணுங்கிற ஏதாவது ஒண்ணு தோத்தா கூட அடுத்ததுல வெற்றியை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்
வெற்றிக்கான கிரகம் மூணாம் இடம்.
ம்
அவர் போய் லாபத்துலதான் உச்சமடைகிறாரு சனி. அப்ப கண்டிப்பா இவங்களுக்கு அந்த முயற்சிங்கிறது வெற்றியை கொடுக்கும், கொடுக்காம எல்லாம் போகாது. பத்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் நீசம். பத்தாம் இடத்துல பத்துக்குடையவன் உச்சம் பத்துலயே.
சுக்கிரநீச்சம்
அப்ப எப்படியாவது இவங்களுக்கு ஒரு தொழில் அமைஞ்சிரும் சார். பத்து தொழில் அஞ்சு தொழில் பண்ணவங்களா இருப்பாங்க, ஆனா ஏதாவது ஒரு தொழில் அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா ஆறுக்குடையவன் போய் அங்க நீசமாகறான். எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு, எதிரிகளை ஈஸியா ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா ஆறுக்குடையவன் நீசம். இந்த தனுசு ராசிக்காரங்களோட மட்டும் எதிரி யாராவது மோதுனாங்கன்னா எதிரிக்கு தான் ஆபத்து, எதிரிக்கு தான் இழப்பு. ராமருக்கு பெரிய நான் ஜாம்பவான்னு சொல்லக்கூடிய ராவணன் தானே மோதுனா, யாருக்கு இழப்பு?
ம்
ராவண முடிஞ்சே போயிட்டார்ல. அப்படி எதிரிக்கு தான் இது இழப்பா. எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னா தனுசு. உங்களுக்கு யாருக்காவது எதிரி பயம் இருக்கு, எதிரிகளால சூழ்ச்சி தொந்தரவு இருக்குன்னா நீங்க தனுசு ராசி கோரங்களோட போய் டிராவல் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்துறீங்கன்னா ஈஸியா முடிஞ்சிடும்.
டக்குன்னு ரிலீஸ் ஆயிரு பிரச்சனை. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தனுசு. தனுசு ராசிக்குள்ளதான் அவங்களுக்கு உத்திராடம் இருக்கு.
ம்
உத்திராடம் இருக்கு. அப்ப சுக்கிரன் சூரியன் அங்கதான் இருக்கு. இவங்க மனைவி எப்பவுமே ஆளுமை ஜாஸ்தி. கணவரா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவர். இவங்க தான் ஆளுமை பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க இவங்க கிட்ட ஜெயிக்க முடியாது வீட்டுக்குள்ள. ஒரு கருத்து வேறுபாடு, ஒருமித்த கருத்து ஏதாவது ஒண்ணு டிராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு. அவங்க மனைவி ஆச்சாரம், அனுஷ்டானம், தர்ம சிந்தனை, ஒழுக்கம், மனிதாபிமானம் இப்படித்தான் வாழ்வாங்க. கரெக்டா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா சுக்கிரன் சூரியன் குரு, நான் கரெக்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க தனுசு. பெரியவங்க கிட்ட அன்பா இருப்பாங்க. பெரியவங்களால இவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அதெல்லாம் தனுசுக்கு ரொம்ப அற்புதம். பத்தாம் இடத்தில் பத்தாம் அதிபதி நாலுல நீசமாகிறார். அப்போ தொழிலுக்காக இடத்த வித்தேன், வீடை வித்தேன், வீடு அடமானம் பண்ணேங்கிற ஆளுகள் இருப்பாங்க தனுசு. பத்துல சு புதன் உச்சமாயிடுறாருல்ல, அது பத்தாம் இடம் தான். கன்னியில தான் புதன் உச்சமாகிறாரு, சுக்கிரன் அங்க நீசமாயிடுறாரு.
ஆமா, கண்ணில உச்சம் வரும்.
பாருங்க, புதன் உச்சமாகிற இடத்துல சுக்கிரன் நீசம், சுக்கிரன் உச்சமாகிற இடத்துல புதன் நீசம்.
சுக்கிரன் நீசம்.
இது என்ன தத்துவம் தெரியுங்களா? அறிவிருக்கும் இடத்தில் காமம் அழிந்து போகிறது, சுக்கிரன் நீசம்.
ம் ம்
காமம் அதிகரிக்கின்ற இடத்தில் புத்தி மழுங்கி விடுகிறது, சுக்கிரன் உச்சம் புதன் நீசம். எப்படி எப்படி தத்துவத்தை கொண்டு வந்து வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே ஒரு காலப்புருஷ தத்துவத்துல இல்லாத ரகசியமே இல்லைங்க. அப்படியே பதினோராம் இடத்துக்கு வந்துருங்க, சுக்கிரன் வீடு. அங்க சூரியன் நீசம், சனி உச்சம். சூரியன் நீசம்,
சனி உச்சம்.
அப்ப இவங்களுக்கு வேற மொழி பேசுற நண்பர்கள், தெலுங்கு பேசுறவங்க, கன்னடம் பேசுறவங்க நண்பர்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வெளிநாட்டு நண்பர்கள், என் நண்பர்கள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியூர்ல இருக்காங்க அப்படிங்கிற நண்பர்கள் இவங்களுக்கு உண்டு.
ம்
சூரியன் நீசமாகறதுனால குழந்தை இல்லாத நண்பர்கள் இருக்காங்கல்ல, குழந்தை லேட்டா கிடைச்சவங்க, குழந்தை இல்லாத நண்பர்கள் கூட இருப்பாங்க, அவங்க அங்க இருப்பாங்க. நல்ல பொருளாதாரத்துல தலை சிறந்த நண்பர்களும் கூட இருப்பாங்க. நம்ம கிட்ட ஒண்ணு இல்லைனாலும் காசு பணம் இருக்கிறவங்க நண்பர்களா கூட இருப்பாங்க. ஆனா லாபஸ்தானத்துல யார் உச்சம்? சனி உச்சம்.
சனி.
லாபம்ங்கிறது பதினோராம் இடம்ங்கிறது ஆசைகள் நிறைவேற இடம். இவங்க ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக படாத பாடுபடணும். ஏன்னா பாக்கியாதிபதி நீசமாகிற இடம். அப்ப ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு பாக்கியஸ்தானம் ஒத்துழைச்சா தான் ஆகும், ஒத்துழைக்காது. அந்த ஆசைகளை நிறைவேறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஆசைகளை நிறைவேற்றிக்குவாங்க. நாலாம் இடத்துல புதன் நீசமாகி சுக்கிரன் உச்சமாகிறார் இல்லையா, இவங்களுக்கு வாகனத்தினால ஒரு தொல்லை இருந்துகிட்டே இருக்கு. இவங்க குடும்பத்துல வாகன விபத்து, ரிப்பேரு, ஒத்து வரல, தப்பா எடுத்துட்டோம், திருப்தியா இல்லை, பழைய வாகனமா இருக்கு, மாற்ற முடியல, ஏதாவது ஒரு கசப்பு சங்கடங்கள் இருந்துகிட்டே இருக்கும்.
பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் நீசம், எட்டு குடையவும் பன்னெண்டு. அடிக்கடி ஆயில் பயம், நமக்கு ஹெல்த்துக்கு ஏதாவது ஆயிருமா, நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, உடல் பிரச்சனை வந்துருமா, ஏதாவது ஒரு ரூபத்துல மருந்து மாத்திரை இடத்துக்கு வச்சுக்குது, ஏதாவது ஒன்று பண்ண வச்சிருக்கு. இப்போ எட்டு பன்னெண்டு தொடரும். தூக்கம் கம்மியாக பிடிக்கும், திடீர்னு நைட் தூக்கம் முழிச்சா தூக்கம் வராது, பகல்ல தூங்க வைக்கும், அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க சார். ஒரு இடத்துலயே உங்களால இருக்க முடியாது சார்.
நிற்க முடியாது.
தனுசுக்கு அப்பேற்பட்ட ஒரு பன்னெண்டு கட்டத்துக்கும் ஒரு சிம்பிளா ஆய்வு பண்ணியிருக்கிறோம். எப்படி சிம்பிளா சொல்லியிருக்கிறோம்.
சிம்பிளா இதுலயே இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
இவ்வளவு ஒரு அடிப்படையில் இல்லாததே இல்லை சார். ஜோதிடம்ங்கிறது எப்பேற்பட்ட மகா கலை, மகா சமுத்திரம், ஆறு கடல். இப்ப நம்ம சாப்பிட்டுருக்கிறதுல ஒரு டிராப் கூட இல்லை. எவ்வளவு ஞானிகளும் முன்னோர்களும் குருமார்களும் சித்தர்களும் எவ்வளவு அருளி செஞ்சிருக்காங்க, அருளி செய்தார்கள் இந்த கலை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு தனுசு. இப்ப தனுசுங்கிறது வந்து ஒரு அற்புதமான ஒரு வெற்றி, கோதண்ட ராமருடைய ஆசீர்வாதம் பெற்ற ஒரு ராசி.
ராசி.
கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்த ராசி தனுசு. குருச்சேத்திர போர்ல உபதேசம் பண்ணார்ல பகவத்கீதை.
ம் ம்
தனுசு ராசிக்காரங்க வீட்டுல மேக்சிமம் கீதை இருக்கும், பகவத் பகவத்கீதை.
ம்
இல்லை சார் அப்படின்னா வாங்கி ஒரு பூஜை ரூம்ல முதல் இன்னைக்கே வைங்க பகவத்கீதை ஆர்டர் போட்டு. அதெல்லாம் உங்களுக்கு ப நல்ல விஷயத்தை செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கறதுக்காக அப்ரோச் பண்றாங்க, கேட்குறாங்க. நம்ம எல்லாருக்கும் பார்த்து கொடுக்கணும்னு ஆசை இருந்தாலும் வேலை பளு, ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் அப்படிங்கிறது இருக்குது. எனக்கும் பர்சனல் ஒர்க்கு போகிறது வர்றது இப்படியெல்லாம் இருக்கும். அதனால் ரொம்ப அவசரம் சூழ்நிலை ஏதாவது தொந்தரவாக இருந்ததுன்னா நீங்கள் வெளியில் கூட உங்கள் குடும்ப ஜோதிடர் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்து உங்களுடைய சிரமங்களை போக்கி நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இல்லை சார் நான் உங்ககிட்ட பார்க்கணும், நீங்கள் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக டிலே ஆகும், ரொம்ப லேட் ஆகும், வெயிட் பண்ணி மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறத அன்போடு நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
வெயிட் பண்ணுறோம்.
மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம் மணி சார்.
கண்டிப்பாக சார், நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி.